சில கோடிகள் செலவு பண்ணி பார்த்துங்க, நீர் வளத்துறை என்ன அழகாக செய்திருக்கிறாங்க. என்ன போட்டு என்ன பிரயோஜனம்? எவ்வளோ தண்ணி பாருங்கள். இந்த ஒரு மழைக்கு இப்படி, இன்னும் ரெண்டு நாள் மழை பெஞ்சு அவ்வளோதான், அந்த வீட்டுக்குள்ளெலாம் தண்ணி போயிடும். இந்த தெருக்குள்ளெலாம் தண்ணி பார்த்துக்கிட்டு இந்த தெருக்குள்ளே தான் நான் இருக்கிறேன். மிதக்கும் சென்னை, இது மடிப்பாக்கம். பியூட்டிஃபுல் இல்லை? இன்னும் அருமையாக மிதக்கிறாங்க பாருங்கள். சிங்கார சென்னை இன்னும் அழகாக இப்போ தான் வேலை செய்தாங்க. ஆனாலும் பாருங்கள் தண்ணி எவ்வளோ ஓடுது பார்த்துங்க. இப்போ நான் என்னுடைய வீட்டு தெரு இதுதான். ம் என் முழங்கால் அளவுக்கு எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இதான் என்னை இழுக்குது இந்த தண்ணி, என்னால் போக முடியல. சிங்கார சென்னை பார்த்துக்கிடுங்க எப்படி இருக்குன்னு. முழுக்க தண்ணி தான். புதம் புதுசாக வேறு கால்வாய் போட்டாங்க, போட்டும் பிரயோஜனம் இல்லை. பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி. ம் வேலை செய்தும் பிரயோஜனம் இல்லை. அதான் அங்கே இருக்கு பாருங்க. இது மடிப்பாக்கம். ம் வெறும் ஒரு நாள் நைட்டு மழையில் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. இதான் நிலைமை. ம் பார்த்துங்க அந்த தண்ணி, அந்த கார் எப்படி வருது பாருங்க. பாதி காரு அந்த பக்கத்தில் பாருங்க, டோட்டலாக நின்று இருக்குது. நான் கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு அப்புறம்.